யாருடைய பிஹேவியர் மாறணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த தலைப்பை விஜய் சேதுபதி ஆரம்பிக்க சௌந்தர்யாவோட பாடி லாங்குவேஜ் தான் இதில் பயங்கர ஹிட்டு. அம்மணி தர எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் டெரராக இருக்குது சார், எங்களுக்கு ரொம்ப காண்டாவது, வெறி வருது அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணி கொதிக்க அதுக்கும் என்னடா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்தாங்க சௌந்தர்யா. திருடன் விளையாட்டில் தீபக்குக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையே நடந்த முதல்ல சவுண்டை குற்றம் சாட்டி ரியா பேச அதை வலுவாக மறுத்தாங்க சௌந்தர்யா. அவங்களுடைய விளக்கத்துக்கு அப்புறமா பார்த்து பேசுங்க ரியா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அறிவுறுத்த நல்லா பார்த்து பேசுகிறேன் அப்படிங்கிற அடிப்பட்ட முகத்தோட உக்காந்தாங்க ரியா. தன்னுடைய தரப்பு விளக்கத்தை சொன்னப்போ தீபக் கிட்ட உண்மையான கோபம் வெளிப்பட்டுச்சு. அப்படிதான் சொன்னேன் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக பேசினாரு. இந்த விஷயத்த கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். விளையாட்டுத்தனத்தோட தீபக்க சௌந்தர்யா தொட்டது இயல்பான விஷயம். என்னோட உடல் என்னோட உரிமை, மேனர்ஸ் இருக்கா, எனக்கு வலிச்சுது சார், இந்த மாதிரியா எல்லாம் சொல்றது தீபக்கோட ஓவர் ரியாக்ஷன். சௌந்தர்யாவோட சேட்டைகள் அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தன்னுடைய கோவத்தை காட்டிட்டாரு தீபக் அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுது. இதையே ஒரு ஆண் பெண் கிட்ட செஞ்சிருந்தா ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்கறது விதண்டாவாதம். அது ஆணோ பெண்ணோ ஒருத்தவங்க எந்த நோக்கத்தில் தொடுறாங்க அப்படிங்கிறதுல தான் எல்லா விஷயமும் விளையாட்டுமே இருக்குது. சௌந்தர்யாவுக்கு ஆதரவாக களமிறங்கின ஜாக்லின் என்ன படிச்சிருக்கேன்ற மாதிரி தீபக் கேட்குறாரு. வலிக்குது சார், இந்த பிஹேவியரை அவர் மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அது சாதாரணமாக கேட்டது. அவங்கள தான் கிச்சன் சிங்க்ல வாய் கொப்பளிச்சு துப்புனாங்க, நான் கேட்கலையே, கேட்டால் அதை வச்சு ஒரு ட்ராமாவே வரும் அப்படிங்கிற மாதிரி தீபக் அதை போட்டு கொடுக்க அது அவசரத்தில் பண்ணது, எங்களுக்கெல்லாம் ப்ரிவிலேஜ் இல்லை சார், கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் மிகையா கண் கலங்குனாங்க. கிச்சன் சிங்க்ல வாய் கொப்பளிக்க கூடாது அப்படிங்கிறது அடிப்படையான நடைமுறை விஷயம். இதுக்கு ப்ரிவிலேஜ் எடுக்கிறது எல்லாமே ரொம்ப ஓவர். நான் ரூடாக சொல்கிறது தான் உங்களுக்கு தெரியுது, அதில் இருக்கிற நல்லது தெரியல, கற்றுக் கொடுக்க ஆள் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு அண்ணனா நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி தீபக் ஆவேசமாக ஆரம்பிக்க பெண்கள் கைத்தட்டினாங்க. ஹலோ ஹலோ இருங்க, கற்றுக் கொடுக்குற பாணின்னு ஒன்று இருக்குல்ல, அது சரியாக இருந்திருந்தா அவங்களும் காயப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சரியான சமயத்தில் உள்ள நுழைஞ்சாரு விஜய் சேதுபதி. தீபக் கிட்ட அடிப்படையிலேயே ஒரு மேட்டிமைத்தனம் இருக்கிறதா தோணுது. கல்வி, பேசிக் எஜுகேட் போன்ற ஆங்கில வார்த்தைகள், கரார்த்தனமான ஒழுக்கம் போன்றவற்றை வச்சு மாஸ்டர் போல மற்றவர்களை அடக்க நினைக்கிற குணம் கொண்டவராக தெரிகிறாரு. விசாரணையப்பையும் விஜய் சேதுபதியினுடைய அட்வைஸையுமே அவர் மதிக்கிறதா தெரியல. அப்படிதான் சார் கேட்டேன் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக கோவப்படுறாரு. இதே இடத்துல கமல் இருந்திருந்தாரு அப்படின்னா தீபக் இப்படி பேசியிருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அடுத்த கேஸ் சத்யா மேலே பாஞ்சுது. நீ படிச்சவதனை சாரி கட்டிட்டு ஏன் இப்படி உக்காந்துட்டு இருக்க மாதிரி கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்ல, படிப்புக்கும் அதுக்கும் இல்லம்மா, நீ சாரி கட்டிட்டு உக்காந்தது வந்து அப்படிங்கிற மாதிரி சத்யா தடுமாற்றத்தோட சொன்ன உடனேயே இடைமறித்த விஜய் சேதுபதி, என்ன சார் சொல்றீங்க, படிப்புக்கும் சாரி கட்டிட்டு உட்கார்றதுக்கும் என்ன சம்மந்தம், தன்னுடைய உரிமைக்காக ஒருத்தர் போராடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயே சத்யாவால் அதை புரிஞ்சிக்கவே முடியல. விஷாலும் பார்க்க அது நார்மலா இல்லை அப்படிங்கிற மாதிரி வேற வார்த்தைகளில் ஒத்து ஊதுனாரு.